வணக்கம். பீகார் முதல்வர் nitish kumar பிரதமர் மோடியின் கால்களில் விழுந்து பீகார் மாநில மக்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்திவிட்டார் என்று பிரசாந்த் கிஷோர் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிடுவதென்பது நிதிஷ்குமாருக்கு புதிதல்ல. கடந்த காலங்களில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தே மாநில சட்டமன்ற தேர்தல்களை எதிர்கொண்டவர்தான் nitish kumar. முந்தைய தேர்தலின் போது பெரும்பான்மை பெறாததால் பாஜகவின் தயவை நாடியே ஆட்சியை பிடித்திருந்தார். ஆனால் முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகள் எதையுமே நிதிஷுக்கு பாஜக அப்போது தரவில்லை. அதையடுத்து கூட்டணியில் விழுந்த விரிசல் நாளடைவில் பிளவை ஏற்படுத்தியிருந்தது. அதனால் பாஜகவுக்கு எதிரான ஒரு கூட்டணியை காங்கிரஸ் இடதுசாரிகளின் தயவுடன் உருவாக்கினார் nitish kumar. ஆனால் அங்கும் அதிருப்தி ஏற்பட்டு INDIA கூட்டணியில் இருந்தும் விலகி மீண்டும் பாஜக பக்கம் சாய்ந்துள்ளார் நிதிஷ். அத்துடன் ஒரு படி மேலே போய் பிரதமர் மோடியின் கால்களில் விழுந்து ஆசி பெற முயலும் அளவுக்கு நிதிஷ்குமாரின் விசுவாசம் வளர்ந்துள்ளது பலரது கவனத்தையும் ஈர்த்து திரும்பி பார்க்க வைத்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் பீகாரில் உள்ள நவாதா மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பீகார் முதல்வர் nitish kumar பிரதமர் மோடியின் கால்களை தொட்டு வணங்க முயன்றுள்ளார். ஆனால் கால்களில் விழ வந்த நிதிஷ்குமாரை பிரதமர் modi தடுத்துள்ளார். இந்த சம்பவம் தேசிய அளவில் பெரும் கவனத்தை பெற்றிருந்தது. இந்நிலையில் பகல்பூரில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் அரசியல் உத்தி வகுப்பாளரும் ஜன்சுராஜ் கட்சி தலைவருமான பிரசாந்த் கிஷோர் பேசும்போது, நிதிஷ்குமாருடன் கடந்த காலத்தில் பணியாற்றிய நீங்கள் ஏன் இப்போது அவரை விமர்சிக்கிறீர்கள் என்று என்னிடம் மக்கள் கேட்கிறார்கள். அன்று அவர் வித்தியாசமான மனிதராக திகழ்ந்தார். அப்போது அவர் அவரது மனசாட்சியை விற்பனைக்கு வைக்கவில்லை. அவர் ஒரு மாநிலத்தின் தலைவராக இருந்தவர். அந்த காலங்களில் அவர் சுயமரியாதையுடன் தான் இருந்தார். ஒரு மாநிலத்தின் தலைவர் என்பவர் மாநிலத்தின் மக்களின் பெருமையாக திகழ்பவர். ஆனால் nitish kumar பிரதமர் மோடியின் கால்களை தொட்டு பீகாருக்கே பெருத்த அவமானத்தை ஏற்படுத்திவிட்டார். modi மறுபடியும் ஆட்சிக்கு வருவதற்கு nitish kumar முக்கிய பங்கு வகிக்கிறார் என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஆனால் பீகார் முதல்வர் nitish kumar தன்னுடைய செல்வாக்கை எவ்வாறு பயன்படுத்துகிறார்? மாநிலத்தின் நன்மைக்காக தன்னுடைய செல்வாக்கை அவர் பயன்படுத்தவில்லை. 2025 சட்டசபை தேர்தலிலும் பாஜக ஆதரவுடன் வெற்றி பெற்று தொடர்ந்து ஆட்சியில் இருப்பதற்காக பிரதமர் மோடியின் கால்களில் விழுகிறார் என்று காட்டமாக தெரிவித்துள்ளார் பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோரை பொறுத்தவரை கடந்த 2022ஆம் ஆண்டே அரசியலில் பிரவேசிக்க இருப்பதாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் மறைமுகமாக பதிவிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் பீகார் முழுவதும் 3000 கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொள்ளவிருப்பதாகவும் அறிவித்திருந்தார். அந்த வகையில் எப்படியும் வரப்போகும் 2025 பீகார் சட்டசபை தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் போட்டியிடப் போகிறார் என்ற கருத்துக்கள் உலவி வருகின்றன. அப்படிப்பட்ட சூழலில் நிதிஷ்குமாரை பகிரங்கமாகவே விமர்சித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. அது மட்டுமல்ல, எப்படியும் INDIA கூட்டணியில் இணைந்து பாஜகவுக்கு செக் வைப்பார் என்று பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நிலையில் திடீரென பாஜக பக்கம் சாய்ந்ததுடன் பிரதமரின் காலை பிடித்து தன்னுடைய விசுவாசத்தை காட்டும் அளவுக்கு nitish kumar வந்துவிட்டாரே என்ற தேசிய அளவிலான அதிர்வலை இன்னும் அரசியல் களத்தில் நிலவி வருகிறதாம். இங்கு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இதுவரை nitish kumar நடந்து கொண்ட விஷயங்கள் எல்லாம் பிரசாந்த் கிஷோருக்கு தெரியவில்லை போலும். இப்போது மோடியின் காலை தொடப்போனதுதான் பிரச்சனையாக தெரிகிறது அவருக்கு. நியாயம் பேசுவது போல் அவரும் அரசியல் செய்கிறார் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்று கருதுகிறோம். அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா என்று பிரசாந்த் கிஷோருக்கு தெரியாதா என்ன? அதே நேரம் சமூக நீதி, சுயமரியாதை என்றெல்லாம் பேசிவிட்டு மற்றவர்களை கேவலமாக எண்ணும் அரசியல்வாதிகளுக்கிடையில் தமது காலில் ஒரு முறை தொட்டு யாரேனும் வணங்கிவிட்டால் 10 முறை திருப்பி அவர்களின் காலை தொட்டு வணங்கும் மாண்புடையவர் பிரதமர் modi. அப்படிப்பட்ட மோடியின் கால்களை தொட்டு வணங்குவதில் தவறேதும் இல்லை என்று nitish kumar கருதியிருக்கலாம். காலில் தொட்டு வணங்குவதை ஒருபோதும் விரும்பியதில்லை modi. அதனால் அத்தகைய ஒரு மாண்புடைய மனிதரின் காலில் nitish kumar வணங்கியது ஆசி பெறுவதற்காக என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஏனோ அதை மாநிலத்திற்கே அவமானம் என்று எடுத்துக்கொண்டுள்ளார் prasant kishor.